ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர்கள் கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry ஊழியத்திற்காக பாரத்தோடு ஜெபியுங்கள். உங்களுடைய ஜெபத்தினாலே அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இந்த இணையதளத்தின் மூலமாய் கொடுக்கிற வார்த்தைகள் அநேகருக்குள்ளாய் கடந்து போய் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் என்று விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நாம் கர்த்தர் கொடுத்த வார்த்தையை தியானிப்போமா? யோபுவின் புத்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினோராவது இறை வார்த்தை. மிஞ்சி வராதே, இம்மட்டும் வா, இதற்கு மேல் வராதே என்று சொல்லி சமுத்திரத்தின் பெருமைகளுக்கு அலைகளுக்கு தேவன் எல்லை வைத்திருக்கிறார். வார்த்தையால் உண்டாக்கின சமுத்திரத்தின் அலைகளுக்கு, கொந்தளிக்கத்தக்கதான சமுத்திரத்தின் அலைகளுக்கு, எத்தனை பெரிய அலைகள் அங்கிருந்து கடந்து வந்தாலும், சமுத்திரத்திலிருந்து புறப்பட்டு வந்தாலும், கரையில் வந்துட்டுனா அதோட எல்லை அதோட முடிவடைகிறது. ஆர்ப்பரித்து மறுபடியும் திரும்பி கடந்து போகிறதை நீங்கள் காண்பீர்கள். எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் நானும் காண்கிறோம். ஆனால் தேவன் சமுத்திரத்தின் அலைகளுக்கு ஒரு எல்லை வைத்திருப்பார்னு சொன்னால், பாரத்தோடு, வேதனையோடு, கண்ணீரோடு புலம்பி அழுது கொண்டிருக்கிற உன் கண்ணீருக்கு, உன் வேதனைக்கு, உன் பிரச்சனைக்கு ஒரு எல்லை வைக்காமல் இருப்பாரோ? கேட்கிற என் அன் தகப்பனே, தாயே, என் அன்பான சகோதரனே, சகோதரியே, பிரியமான தம்பி, தங்கச்சி, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசுகிறா. எவ்வளோ ஜபிக்கிற, எவ்வளோ வாசிக்கிற, வேதத்தை வாசிக்கிற, ஆனாலும் என் கண்ணீர் மாறவில்லையே, என் கதறல் மாறவில்லையே, பாரத்தோடு இருக்கிறேன்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறாயோ? வார்த்தையால் உண்டாக்கின வார்த்தையால் உண்டாக்கின சமுத்திரத்தின் அலைகளுக்கு தேவன் ஒரு எல்லை வைத்திருக்கிறார் என்று சொன்னால், தன் முகச்சாயலின்படி ஜீவ சுவாசத்தின் நாசியின் சுவாசத்தினால் உருவாக்கின உங்களுக்கும் என்னுடைய கவலைக்கும் உங்களுடைய கவலைக்கும் கண்ணீருக்கும் ஒரு எல்லை வைக்காமல் இருப்பாரோ? அவர் காண்கின்ற தேவன். அவர் உங்களை காண்கிறார். அவர் உங்கள் பிரச்சனையை காண்கிறவர். அவரிடத்தில் போய் அவரை மாத்திரம் உயர்த்தி பாருங்கள். யோபு பாடுகள் மத்தியிலே, பிரச்சனை மத்தியிலே, கண்ணீரின் மத்தியிலே, சரீரத்தின் வியாதியின் மத்தியிலே கர்த்தரை மாத்திரம் உயர்த்தி கொண்டிருந்தார்.
ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் அவனோடு பேசும்போது அவன் சொல்கிறான், நான் சர்வ வல்லவரோடு வழக்காடுவது எப்படி, என் வாயை பொத்திக் கொள்வேன் என்று சொல்லி. ஆம், எனக்கு அருமையானவர்களே, அவனை ஆண்டவர் உயர்த்தினார். அவன் பாடுகள் எத்தனை வந்ததோ, எப்படிப்பட்ட இழப்பு வந்ததோ, எல்லாவற்றிலும் இரட்டிப்பானதல்ல. வசனத்தை வாசித்து பாருங்கள். யோபின் புத்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். ஏழு விதமான ஆசீர்வாதங்களை அவன் சுதந்திரித்துக் கொள்கிறான். ஆம், எனக்கு அருமையானவர்களே, தேவன் ஒரு எல்லை வைக்கிறார். கண்ணீருக்கு ஒரு எல்லை உண்டு, உன் வேதனைக்கு எல்லை உண்டு, வியாதிக்கு எல்லை உண்டு. எனக்கு அருமையான பாருங்கள், நாம் வசிக்கின்ற ஒரு வீட்டிற்கு கூட நாலு பக்கமும் ஒரு எல்லை இருக்கும். நாம் இருக்கிற தெருவுக்கு கூட ஒரு எல்லை இருக்கிறது. நாம் இருக்கிற ஊருக்கு கூட ஒரு எல்லை இருக்கிறது. ஏன் கடந்து போகும்போது ரோட்டோரங்கள் எல்லை கல் என்று சொல்லி மைலேஜ் கல் வைத்திருப்பார்கள். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் என் தேவனாகிய கர்த்தர் கண்ணீருக்கு ஒரு எல்லை வைக்காமல் இருப்பாரோ? இன்றைக்கே உன் துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகிறது. இன்றைக்கே துக்கம் முடிவடைய போகிறது. இன்றைக்கே சந்தோஷம் வரப்போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த சூழ்நிலையிலே கர்த்தரை மாத்திரம் உயர்த்தி பாருங்கள். கர்த்தரை மாத்திரம் இம்மட்டும் வா, மிஞ்சி வராது என்று சொல்லி என் வேதனைக்கு நீ ஒரு காவல் வைத்து விட்டீரப்பா, இனி அது கரையை தாண்டாதபடி, என் வாழ்க்கையிலே அந்த சமுத்திரமானது எல்லை விட்டு தாண்டாதபடி இருக்கிறதுபடி என் வாழ்க்கையிலே இதற்கு பின்னதாக வருவதே இல்லை. பிரச்சனை வருவதில்லை, கண்ணீர் வருவதில்லை, வேதனை வருவதில்லை, வியாதி வருவதில்லை, எல்லாவற்றையும் சிலுவையிலே சுமந்து விட்டீர் என்று சொல்லி அவரிடத்திலே கரத்திலே கொடுத்து அவரை மாத்திரம் உயர்த்தி பாருங்கள். இந்த நாள் ஆசீர்வாத்தி நாளாய் அமையப் போகிறது. இந்த நாள் உன் கண்ணீர் துடைக்கப்படும் நாளாய் அமையப் போகிறது. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும், என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைக்காகவும் பாரத்தோடு ஜெபிக்கிறேன். கண்ணீரோடு வேதனையோடு தகப்பனை மிகுந்த வியாகுலத்தோடு ஜெபித்து கொண்டு ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தகப்பனே கண்ணீருக்கு, வேதனைக்கு, தகப்பனை வியாகுலங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு ஒரு எல்லை வைத்திருக்கிறேன். எல்லாவற்றையும் சிலுவையிலே சுமந்து விட்டீர். உம்முடைய கரத்தினால் அற்புதங்களையும் ஆசீர்வாதம் கொடுத்து மகிழ பண்ணும். யோபுவை உயர்த்தினது போல உம்முடைய கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து உயர்த்தும், ஆசீர்வதியும். ஏசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.